திருச்சி புத்தூர் பகுதியில் இயங்கும் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண் உயிரிழந்துள்ளதற்கு தவறான சிகிச்சையே காரணம் என கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், தற்போது பெண் உயிரிழந்து இருக்கிறார், என்ன காரணம், எவ்வளவு பேர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதிதா. திருச்சி மாவட்டம் லால்குடி நகர் பகுதியில் வசித்து வருபவர்கள் ஜான்சன் மற்றும் ஜெயராணி ஆகிய இருவருக்கும் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெற்றதிலிருந்து கடந்த ஆறு ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாததால் தொடர்ந்து அந்த கருத்தரிப்பதற்கான சிகிச்சையை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து அவர்கள் அந்த ஜெயராணி என்பவருக்கு கர்ப்பமானார். கர்ப்பமான அன்றைய நாளிலிருந்தே திருச்சி மாநகர் புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தார்கள். குறிப்பாக ஐந்தாம் மாதம் ஸ்கேன் எடுப்பது, மூன்றாம் மாதம், ஏழாம் மாதம், ஒன்பதாம் மாதம் வரைக்கும் அந்த ஒரே மருத்துவமனையில் தான் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தார்கள். இந்த நிலையில் அந்த ஜெயராணி அவர்களுக்கு கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருப்பதாக மருத்துவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆகையால் உடனடியாக ஜெயராணிக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும், குழந்தையை வந்து வெளியே எடுக்க வேண்டும் என மருத்துவர் கூறினார்கள். அதற்கு ஜெயராணியுடைய கணவர் மற்றும் உறவினர் அனைவரும் ஒப்புக்கொண்டு விட்டார்கள். ஆனால் அவருக்கு மருத்துவமனையில் எந்த அனுமதிக்கப்படாமல் வீட்டிலே வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வலி அதிகமானதால் கடந்த ஒன்றாம் தேதி அந்த புத்தூர் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். மருத்துவரிடம் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்து குழந்தையும் தாயையும் காப்பாற்ற வேண்டும் என அவருடைய ஜெயரானுடைய கணவர் மற்றும் உறவினர்கள் தெரிவித்திருந்தும், ஆனால் மருத்துவர்கள் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் கடந்த மூன்றாம் தேதி அந்த அறுவை சிகிச்சையை மேற்கொண்டுள்ளார்கள். மேற்கொண்டு குழந்தையை வெளியே எடுத்துள்ளார்கள். அதிலிருந்து அந்த ஜெயரா ஜெயராணிக்கு உடல் ரீதியான பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து நீடித்து வந்துள்ளது. ஒவ்வொரு முறையும் ஜெயராணி அவர்கள் உடல் ரீதியான பிரச்சனையை மேற்கொள்ளும் போதெல்லாம் மருத்துவர்கள் அவருக்கு ஆன்டிபயோட்டிக் மருந்து, ஊசி போன்ற தொடர்ந்து மருந்துகளை வந்து அளித்து வந்ததால் அவர்களுக்கு வயிற்றில் அதிக வலி ஏற்பட்டது. இதனால் நேற்றைய முன்தினம் ஜெயராணியை புத்தூர் தனியார் மருத்துவமனையிலிருந்து திருச்சி மாநகர் கண்டோன்மெண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பிரபலமான ஒரு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அங்கு சென்ற போது சிகிச்சை ப பலனின்றி ஜெயராணி உயிரிழந்துள்ளார். இது குறித்த அவருடைய பிரேத பரிசோதனை அறிக்கையில் கூட ஜெயராணி அவர்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை வெளியெடுத்த போது ஜெயராணியின் குடலில் அந்த கத்திப்பட்டு அதில் சிறிய அளவு ஓட்டை வந்து எழுந்துள்ளது. அதனால்தான் அவருக்கு வயிற்று வலி வந்து ஏற்பட்டுள்ளது. ஆகையால் சரியான முறையில் சிகிச்சை செய்யவில்லை, அதனால்தான் இந்த ஜெயராணி என்பவர் உயிரிழந்துள்ளார் என அவர் உறவினர் தரப்பில் குற்றச்சாட்டப்பட்டு உடனடியாக அந்த புத்தூரில் உள்ள அந்த தனியார் மருத்துவமனை வளாகம் முன்பு உறவினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. உயிரிழந்த ஜெயராணி என்பவர்கள் இறப்புக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். தாயை இழந்து வாடும் அந்த குழந்தைக்கும் அவருடைய மனைவி இழந்து வாடும் கணவருக்கும் ஒரு நீதி கிடைக்க வேண்டும். ஆகையால் இந்த தனியார் மருத்துவமனை மீது சட்ட ரீதியான நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கோஷங்களிட்டும் சாலையில் அமர்ந்தும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்பட்டது. இங்கிருந்து ஊர்வலமாக சென்று மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த ஜெயராணியின் உடலை பெற்றுக் கொள்வதற்காக தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனை மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு தற்போது இந்த போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தீபன்.